சவுத் அமெரிக்காவில் அமைந்துள்ள மிகவும் தனித்துவமான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க சுற்றுலா தலங்களில் ஒன்றிற்கு இப்போது உங்களை அழைத்துச் செல்கிறோம். பெருவின் ஆண்டிஸ் மலைகளில் மூடுபனி மற்றும் மர்மத்தால் சூழப்பட்ட உயரத்தில் உலகின் மிகவும் மூச்சடைக்கக்கூடிய தொல்பொருள் அதிசயங்களில் ஒன்று உள்ளது. இன்காக்களின் தொலைந்த நகரம் என்று பெரும்பாலும் குறிப்பிடப்படும் 15ஆம் நூற்றாண்டின் இன்கா கோட்டையான மாச்சு பிச்சுவை இப்போது நாம் பார்ப்போம். இந்த வீடியோவில் இந்த பண்டைய அதிசயத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விவரங்களை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். அங்கு எப்படி செல்வது, அதன் கண்கவர் வரலாறு மற்றும் நீங்கள் பார்வையிடும்போது பார்க்க வேண்டிய இடங்கள் வரை. நாங்கள் தொடர்வதற்கு முன் எங்கள் சேனலுக்கு குழு சேருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் ஆதரவு இது போன்ற வீடியோக்களை உங்களிடம் கொண்டு வர எங்களுக்கு ஒரு பெரிய உந்துதலாக இருக்கும். மாச்சு பிச்சு பெருவில் உள்ளது. இது ஆண்டிஸ் மலைகளில் கடல் மட்டத்திலிருந்து 2430 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. இது இன்கா பேரரசின் முன்னாள் தலைநகரான கஸ்கோவிலிருந்து வடமேற்கே சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மாச்சு பிச்சுவுக்குச் செல்வதே ஒரு அழகான அனுபவம். இந்த இடத்திற்கு மக்கள் வழக்கமாக பயணிக்கும் வழியை இப்போது பார்ப்போம். அருகிலுள்ள முக்கிய நகரமான கஸ்கோவில் உள்ள அஸ்டட் சர்வதேச விமான நிலையத்திற்கு விமானம் மூலம் செல்லுங்கள். கஸ்கோவிலிருந்து மாச்சு பிச்சு பியூப்லோ என்றும் அழைக்கப்படும் ஆகுவாஸ் கலியன்டஸ் நகரத்திற்கு ஒரு அழகிய ரயில் பயணத்தை மேற்கொள்ளுங்கள். கஸ்கோவிலிருந்து ரயில் பயணம் வியத்தகு நிலப்பரப்புகள் வழியாக சுமார் 3.5 மணி நேரம் ஆகும். மாச்சு பிச்சுவிற்கு மிக அருகில் உள்ள அணுகல் புள்ளி ஆகுவாஸ் காலியன்டஸ் ஆகும். இது 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஆகுவாஸ் காலியன்டஸிலிருந்து மாச்சு பிச்சுவின் நுழைவாயிலுக்கு 25 நிமிட பேருந்து பயணத்தை மேற்கொள்ளுங்கள். அல்லது நீங்கள் சாகசமாக உணர்ந்தால் சுமார் 2 மணி நேரத்தில் மலையேற்றம் செய்யலாம்.
பண்டைய பாதைகள், மேகக் காடுகள் மற்றும் இன்கா இடிபாடுகள் வழியாக 4 நாள் பயணமான இன்கா பாதையும் உள்ளது. இது சூரிய உதயத்தில் மாச்சு பிச்சுவின் சூரிய வாயிலில் முடிகிறது. வரலாறு மற்றும் மலையேற்ற பிரியர்களுக்கு இது ஒரு சிறந்த யாத்திரை. இந்த அற்புதமான இடத்தின் சில விவரங்களை இப்போது பார்ப்போம். மாச்சு பிச்சு 15ஆம் நூற்றாண்டில் இன்கா பேரரசர் பச்சக்குட்டியால் கட்டப்பட்டது. இது ஒரு அரச தோட்டமாக, மதத்தளமாக அல்லது ஒருவேளை ஒரு வானியல் ஆய்வகமாக கூட செயல்பட்டதாக வரலாற்றாசிரியர்கள் நம்புகின்றனர். அதன் சரியான நோக்கம் என்ன? இது இன்னும் ஒரு மர்மமாகவே உள்ளது. 16ஆம் நூற்றாண்டில் ஸ்பானிஷ் வெற்றியின் காரணமாக இன்காக்கள் இந்த இடத்தை கைவிட்டனர். மலைகளில் மறைந்திருந்த அது பல நூற்றாண்டுகளாக மறக்கப்பட்டிருந்தது.
1911ஆம் ஆண்டில் அமெரிக்க வரலாற்றாசிரியர் ஹிராம் பிங்காம் உள்ளூர் விவசாயிகளின் உதவியுடன் இடிபாடுகளைக் கண்டபோது அதை உலகளாவிய கவனத்திற்கு கொண்டு வந்தார். 1983ஆம் ஆண்டில் இது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக அறிவிக்கப்பட்டது. 2007ஆம் ஆண்டில் இது உலகின் புதிய ஏழு அதிசயங்களில் ஒன்றாக வாக்களிக்கப்பட்டது. நீங்கள் மாச்சு பிச்சுவுக்குள் நுழையும்போது வரலாற்றில் நடந்து செல்கிறீர்கள். இந்த இடத்தின் கட்டாயம் பார்க்க வேண்டிய சிறப்பம்சங்களை இப்போது பார்ப்போம். இன்டிஹுவாடானா கல். இது ஒரு பழங்கால சூரிய கடிகாரம் என்று கருதப்படும் ஒரு மர்மமான செதுக்கப்பட்ட பாறை. சம இரவு பகல்களில் சூரியன் நிழல் இல்லாமல் அதற்கு நேர் மேலே அமர்ந்திருக்கும். இது இன்காக்களின் ஆழமான வானியல் அறிவை நிரூபிக்கிறது. அடுத்து பார்க்க வேண்டிய இடம் சூரிய கோயில். இது சூரிய கடவுள் இன்றி தொடர்பான விழாக்களுக்கு பயன்படுத்தப்படும் ஒரு நேர்த்தியான அரை வட்டக் கோயிலாகும். இது கோடைக்கால சங்கிராந்தியுடன் ஒத்துப்போகும் நேர்த்தியாக வெட்டப்பட்ட கற்களால் கட்டப்பட்டுள்ளது.
மூன்று ஜன்னல்களின் அறை. இந்த மூன்று பெரிய ட்ரெப்சாய்டல் ஜன்னல்கள் உதய சூரியனை வடிவமைக்கின்றன. மேலும் அவை இன்கா புராணங்களின் மூன்று பகுதிகளை குறிப்பதாக நம்பப்படுகிறது. மெயின் பிளாசா ஒரு காலத்தில் கூட்டங்கள் மற்றும் விழாக்களுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு பெரிய புல்வெளி பகுதி. அரிப்பை தடுக்கவும் பயிர்களை வளர்க்கவும் இன்காக்கள் உருவாக்கிய புத்திசாலித்தனமான அமைப்பை நீங்கள் காண்பீர்கள். ஒய்னா பிச்சு அனைத்து புகைப்படங்களிலும் நீங்கள் காணும் உயர்ந்த சிகரம். நீங்கள் அனுமதி பெற்றால் மேலிருந்து மாச்சு பிச்சுவின் மறக்க முடியாத பரந்த காட்சியைப் பெற மலையேற்றம் செய்யலாம். நகர்ப்புறத்துறையின் அரசியல் மையமாக நியமிக்கப்பட்ட புனித பிளாசா. இது ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்பப்படுகிறது மற்றும் சடங்குகளுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். இப்போது மாச்சு பிச்சுவை இவ்வளவு தனித்துவமாக்குவது பற்றி அறிந்து கொள்வோம். சக்கரங்கள், இரும்புக் கருவிகள் அல்லது மோட்டார் இல்லாத போதிலும் இன்காக்கள் பல நூற்றாண்டுகளாக நிலைத்து நிற்கும் கட்டமைப்புகளை கட்டினர். எந்த கத்தியும் அவற்றுக்கிடையே செல்ல முடியாத அளவுக்கு கற்களை பொருத்தினர். இந்த கட்டிடங்கள் பூகம்பத்தை தாங்கும் திறன் கொண்டவை. அவை ட்ரெப்சாய்டல் கதவுகள் மற்றும் ஜன்னல்களுடன் சற்று உள்நோக்கி சாய்ந்துள்ளன. பூகம்பத்தால் பாதிக்கப்படக்கூடிய இந்த பகுதியில் நில அதிர்வு அதிர்ச்சியை உறிஞ்சுகின்றன. இன்கா மாடி அமைப்பு உருளைக்கிழங்கு மற்றும் மக்காச்சோளம் போன்ற பயிர்களை வளர்க்க உதவியது மட்டுமல்லாமல் நீர் வடிகால் மற்றும் அரிப்பையும் சமாளித்தது. மாச்சு பிச்சு ஒரு மேக காட்டுக்குள் அமைந்துள்ளது மற்றும் 300க்கும் மேற்பட்ட தாவர மற்றும் விலங்கு இனங்களுக்கு தாயகமாகும். வானியல் சீரமைப்பு. இந்த தளம் சூரியன், நட்சத்திரங்கள் மற்றும் மலைகளுடன் இணக்கமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இன்காக்கள் அறிவியல், ஆன்மீகம் மற்றும் இயற்கையை எவ்வாறு கலந்தார்கள் என்பதை இது காட்டுகிறது. மாச்சு பிச்சு வெறும் சுற்றுலாத் தலம் மட்டுமல்ல.
சுற்றுச்சூழலுடன் சமநிலையில் வாழ்ந்த ஒரு நாகரிகத்தின் சாளரம் இது. பதில்களை விட அதிகமான கேள்விகளை விட்டுச் சென்ற ஒன்று. நீங்கள் அந்த இடத்தின் மர்மம், அழகு அல்லது அதிசயத்தால் ஈர்க்கப்பட்டாலும், மாச்சு பிச்சுவை பார்வையிடுவது உங்களால் ஒருபோதும் மறக்க முடியாத ஒரு பயணமாகும். இந்த வீடியோவை நீங்கள் ரசித்திருப்பீர்கள் என நம்புகிறோம். எங்க சேனலை லைக் செய்யவும், பகிரவும், subscribe செய்யவும் மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.